என்ன ராமு, பூட்டு கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
நல்லா பூட்டிட்டேனான்னு செக் பண்ண வேண்டாமா? அதான் இழுத்து இழுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பூட்டியாச்சுல, பஸ்ஸு போயிட போகுது, சீக்கிரம் வாங்க.
ஆ சரி நெட்டம்மா, நீ பெட்டியை என்கிட்ட கொடுத்துரு. நீ சும்மா வந்தா போதும். நீ வெயிட்டெல்லாம் எதுவும் தூக்கிட்டு வரக்கூடாது.
இது எங்க வெயிட்டா இருக்கு? இந்த கம்பியை பிடிச்சி இழுத்துட்டு தானே வரப்போறேன்.
நீ இழுத்துட்டும் வர வேண்டாம், தூக்கிட்டும் வர வேண்டாம். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டுதேன், நீ கூடு.
இந்தாங்க ராசா, உங்க பெட்டியை நீங்களே பிடிங்க.
கோவப்படாத நெட்டம்மா, உன்னைய டாக்டர் வெயிட் எதுவும் தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, அதனால தான் நானே எல்லாத்தையும் கொண்டு வரேன்னு சொல்லுதேன்.
சரி ராமு, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். வாங்க போவோம்.
சித்தப்பா, அந்த பைய கொடுங்க, அதையும் சேர்த்து நானே கொண்டு வரேன். எதுக்குப்பா, நீ ஏற்கனவே ஒரு பெட்டி வச்சிருக்கல, நான் இதை வச்சுக்கிட்டுதேன். பரவாயில்ல சித்தப்பா, நானே கொண்டு வரேன். பஸ் வரைக்கும் தானே, பஸ்ஸுக்கு போனோன்னே அங்கே டிக்கியில் போட்டுருவோம்ல, கொடுங்க.
சரிப்பா, போகுமா?
ஆமா சித்தி, போக வேண்டிதான். பஸ் எங்கப்பா நிக்கி? பஸ் நம்ம ஊரு டீ கடைக்கிட்ட நிக்கி சித்தப்பா, அங்கதான் எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க.
எத்தனை மணிக்கு கிளம்புமா?
பத்து மணிக்கு கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க, நேரம் ஆயிட்டு, வாங்க போவோம்.
அப்படியா, பத்து மணிக்கா கிளம்பும். சரி வாங்க போவோம்.
ராமு, ரெண்டு பைய தூக்கிட்டு வரீரு, நான் வேணா ஒன்று கொண்டு வரட்டா?
நெட்டம்மா நீ சும்மா வா, நான் கொண்டு வரேன், எனக்கு ஒன்றும் கஷ்டமா இல்லை.
என் புருஷன் எவ்வளோ தங்கமான புருஷனா இருக்காரு. இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்துல வச்சிருக்கணும்.
என்ன தலைவரே, இன்னும் யாரையும் காணும்? என்னல அதுக்குள்ள சலிச்சுக்கிடுத? ஆட்க வருவாங்க. இன்னும் டூருக்கு போக ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள உனக்கு இந்த அலப்பறையா? ஒரே பஸ் போட வேண்டியதானே, எதுக்கு ரெண்டு பஸ் போட்டு வச்சிருக்கீரு? ஊருக்குள்ள ஆளு கூட்டம் அதிகமாயிட்டே போகுதுல, எல்லாரையும் மாட்டை அடைக்கிற மாதிரி அடைச்சி போட்டு கொண்டு போக முடியுமா? அதுக்கு தான் நல்லா இன்னொரு பஸ் போட்டிருக்கேன், நல்லா ஃப்ரீயாக வரட்டும். அதுக்கு என்ன செய்ய முடியும் தலைவரே? ஒரே பஸ்ஸில் செலவை குறைச்சிடலாம்ல, ரெண்டு பஸ்ஸுன்னா ரொம்ப செலவாகும்ல. அதுக்கு இல்லைல்ல, இங்கேருந்து ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு பத்தியா? அவ்வளோ பேரையும் அடைச்சி போட்டு கொண்டு போனோன்னு வச்சுக்கோயேன், நல்லா இருக்காது. எல்லாரும் ஃப்ரீயாக உட்காந்துட்டு வர்ற மாதிரி இருக்காது. எப்படியும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் போகிறோம், ஒரே பஸ்ஸு வேண்டாம். இங்கேருந்து நம்ம போகும்போது அடைச்சி போட்டு கொண்டு போயிட்டோம்னா கூட அங்கே போய் சுற்றி பார்க்கறதுக்கும் அதே மாதிரி அடைச்சி அடைச்சி போட்டு கொண்டுட்டு போகணும். பாவம் இல்லை மக்கள், அதெல்லாம் வேண்டாம். அதனால ரெண்டு பஸ் இருக்கட்டும். துட்டு வாங்கினது ஒரு பஸ்ஸுக்கு தானே வாங்கணும், இப்படி ரெண்டு பஸ்ஸு பிடிச்சி வச்சிருக்கீரு. பரவாயில்லல, அதுக்கு நான் துட்டு கொடுத்துக்கிட்டுதேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அதுக்கெல்லாம் யார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காத. அப்படியா, சரி. நீ ஒரு பஸ்ஸை பார்த்துக்கோ, நான் ஒரு பஸ்ஸை பார்த்துக்கிடுதேன். என்ன, நான் எந்த பஸ்ஸை பார்க்கணும்? சிம்ரன் இருப்பாள்ல, அந்த பஸ்ஸை தான் நான் பார்ப்பேன். சிம்ரன் இருக்கிற பஸ்ஸில் வந்தால் நீ பஸ்ஸையா பார்ப்ப, ஆட்களை யாரையும் பார்க்க மாட்டே, சிம்ரனை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு வருவ. அதனால அவள் எந்த பஸ்ஸில் இல்லையோ அந்த பஸ்ஸை தான் நீ பார்க்கணும். இதெல்லாம் சீட்டிங் தலைவரே, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஏல, சிம்ரன் என்ன ஓடியா போறா? ராத்திரியிலேருந்து காலையில வரைக்கும் பஸ்ஸில் வரப்போறா, அதுக்கு பிறகு உன் கூட தானே சுத்த போறா.
என்ன இருந்தாலும் ராத்திரி அவகிட்ட பேசிக்கிட்டே வருவோம்ல, அதுக்கு தான் உன்னைய பஸ்ஸை மாற்றி விடுதேன். வேற எதுக்குன்னு நினச்ச? நீ அவகிட்ட பேசிக்கிட்டே வருவ, ஆட்களை கவனிக்க மாட்டே. சரி எப்படியோ போங்க, வேற பஸ்லேயே வாரேன். கவலைப்படாதல, என் பிள்ளைகளெல்லாம் அந்த பஸ்ஸில் தான் வருவாங்க. அவங்கள பத்திரமா பார்த்துக்கோ, சரியா? ஆட்டும் தலைவரே, உங்கள் மகன்லாம் வருவார்ல, பேச்சு துணைக்கு ஆள் கிடச்சா சரி, நான் பேசிக்கிட்டே வந்துடுவேன். சரி அந்த பஸ்ஸுக்கு போறியா? அந்த டிரைவர் வராரு, என்னன்னு கேளுங்க.
அண்ணாச்சி நேராவது, இன்னும் ஆளுக்கு ஒன்றும் வரல. எத்தனை மணிக்கு பஸ் எடுக்கணும்?
இங்கே பாருங்க தம்பி, எங்கள் ஊர் ஆட்கள் எப்போனாலும் வருவாங்க. அவங்க எல்லாரும் வந்த பிறகுதான் நீ பஸ் எடுக்கணும். இந்த மாதிரி நைய நையின்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரியா? அதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போவேன்னு சொல்லி தானே அட்வான்ஸ் வாங்கியிருக்க. ஆ, என் ஊர் ஆட்களை குறை சொல்லக்கூடாது, சரியா? போய் வெயிட் பண்ணுப்பா, எல்லாரும் வருவாங்க. பத்து மணிக்கு கிளம்பணும்னு சொல்லியிருக்கேன் பாத்தியா? எல்லாரும் வந்துடுவாங்க. மணி ஒம்பது தானே ஆகுது, கொஞ்ச நேரம் இரு.
ஆட்டோ அண்ணாச்சி, வெயிட் பண்ணுதேன்.
சரியில்ல, நீ உன் பஸ்ஸை பார்த்து போ, ஆட்க வருவாங்க. எல்லாரையும் பார்த்து உட்கார வையின்னு பின்னால இருந்து அப்படியே உட்கார வச்சுக்கிட்டே வா, அப்பந்தான் கரெக்டாக இருக்கும். சரி தலைவரே, நான் அந்த பஸ்ஸுக்கு போகிறேன். சிம்ரன் வந்தான்னா பத்திரமா பார்த்துக்கோங்க. என்ன கோபத்தை கிளப்பாதப்பா, போ. ஊருக்குள்ள ஒரு நல்ல தலைவராக இருக்க விட மாட்டேக்கானுங்களே.
சீக்கிரம் வாங்க, பஸ் கிளம்பிட போகுது.
பஸ்ஸு கிளம்ப நேரம் கிடக்குமா, மெதுவாக வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
அதான் மெதுவா போகும்னு சொன்னேன், கேட்டியா நீ? முதலே வந்தாதான் நல்ல இடமா பார்த்து உட்கார முடியும். அதுக்கு தான் சீக்கிரம் கூட்டு வந்தேன்.
வாங்கம்மா, வாங்க வாங்க. எல்லாம் பெட்டியை கொண்டு பின்னால போட்டுட்டு உள்ள போய் ஏறி உட்காருங்க.
தலைவரே, பெட்டி கொஞ்சம் கனமா இருக்கு, நீங்க கொஞ்சம் இறக்கி வைங்களேன்.
ஆட்டோம்மா, இந்த வாரேன்.
ஆ புடிங்க புடிங்க புடிங்க.
ஏம்மா என்னத்தம்மா வச்சிருக்க இந்த கணக்கணக்கு?
ஆ நான் என்னத்தை கொண்டு வந்தா உங்களுக்கு என்ன? அதெல்லாம் சொல்ல முடியாது. கொண்டு போய் பெட்டியை பின்னால போடுங்க.
ஏம்மா இறக்கி வையும் தானே சொன்னேன், ஏன் தலையிலே கெட்ட பாக்க?
அதான் இறக்கிட்டீங்கல்ல, அப்படியே இங்க கீழே போடுறத அங்க உள்ள கொண்டு போடுங்க. செல்வி, நீ பைய கொடுத்துட்டு வா, உள்ள போய் உட்காருவோம். ஆ ஆட்டோ ராதா.
எல்லாம் என் நேரம்.
அப்புறம் தலைவரே, நைட்டு சாப்பாடெல்லாம் முடிஞ்சுதா? எங்களுக்கு எப்ப வாங்கி தருவீரு?
உங்களுக்கெல்லாம் சாப்பாடு நான் வாங்கி தர முடியாதும்மா, முதலே சொல்லிட்டோம்ல வீட்டில் சாப்பிட்டு வந்துடணும்னு. நீ சாப்பிட்டு வந்தா வா, வரலைன்னா போ, நாளை எதுவும் வாங்கி தர மாட்டேன். உள்ளே போய் உட்காரு.
சாப்பிட்டு வந்துட்டேன், சும்மா கேட்டேன். என்ன செல்வி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் பெட்டி தலைவர்கிட்ட கொடுத்துட்டு வாங்க, அவர் கொண்டு எல்லாத்தையும் உள்ள வச்சிருவாரு. ஆ சரி சரி, நீ உள்ள போ, நான் பெட்டியை கொடுத்துட்டு வாரேன். என்ன சிவா, என்ன திரு திருன்னு முழிக்க? சீக்கிரம் ஏறி உள்ள வா.
இந்த வாரேம்மா.
பைய பத்திரம் தலைவரே, உள்ள இருக்கிறது எதையும் ஆட்டையை போட்டு போறீரு, பார்த்து பத்திரமா வச்சுட்டு வாங்க.
என்ன நீயும் பெட்டியை கொடுத்துட்டு போ போறியா?
ஆமா தலைவர் என்னாச்சி, பிறகு நான் மட்டும் எங்க கொண்டு போய் வைக்க முடியும்? அத ரெண்டு பையன் வைக்க போறீங்கல்ல, இதையும் சேர்த்து வச்சிருங்க.
ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே இப்படி பெட்டியை தூக்க விட்டு போர்ட்டர் ஆக்கிட்டாளுகளே. இன்னும் அஞ்சு நாளைக்கு இவளுகளெல்லாம் வச்சு எப்படி சமாளிக்கேன்னு தெரியலையே.
எத்தை கிளம்புவோமா? ஆமா லட்சுமி, கிளம்ப வேண்டியதான். என் பிள்ளைகளா ரெடியா இருக்கீங்களா? ஆமா பாட்டி, நாங்க எப்பயோ ரெடி ஆயிட்டோம்.
லட்சுமி, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? எதுவும் மறக்கல இல்ல?
எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. கொண்டு போறதுக்கு துணிமணி சொற்று எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அந்த அத்தை வச்சிருக்கிற கட்டப்பையில சாப்பாடு தண்ணி பாட்டில் எல்லாம் இருக்கு. இப்ப ராத்திரி பஸ்ல போகும்போது பிள்ளைகள் கேட்பாளுகள்ல, அதுக்கு தான் வச்சிருக்கேன்.
அதான் சாப்பிட்டாச்சு இல்லம்மா, வேற எதுக்கு தண்ணி சாப்பாடெல்லாம் வச்சிருக்க?
இப்ப சாப்பிட்டோம் மாமா. ஆனா காலையில வரைக்கும் பஸ்ல போகணும்ல, பிள்ளைகள் எதுவும் கேட்பாளுக. அதனால முறுக்கு அதெல்லாம் வச்சிருக்கேன். கொஞ்சம் பிஸ்கெட் பாக்கெட்டு, தண்ணி, கொஞ்சம் மிச்சம் கலந்த இட்லி எல்லாத்தையும் அள்ளி போட்டு வச்சிருக்கேன். திடீர்னு யாராட்டும் கேட்டா கொடுத்துக்கிடலாம்ல.
அப்படியாம்மா, சரி சரி.
அப்ப கிளம்ப வேண்டியதானே?
ஆமாங்க, கிளம்ப வேண்டியதான். வீட்டை பூட்டிட்டு கிளம்புவோம்.
லட்சுமி, அந்த பெட்டி பெருசா இருக்குல்ல, இந்த பேக்கை வேணா வச்சுக்கிட்டு அந்த பெட்டியை தாரியா? நான் கொண்டு வரேன்.
அஸ்கு புஸ்கு அப்பள வடை தர முடியாது. நீங்க அந்த பையவே தூக்கிட்டு வாங்க. அந்த பையன் நல்ல கனமா இருக்கு. இந்த பெட்டினை இழுத்துக்கிட்டே வந்துடலாம். அதனால அதை என் தலையில கட்டிட்டு இதை நீங்க ஈஸியா தூக்கிட்டு வரலான்னு பாக்கீங்களோ?
ச்சே, உஷாரா இருக்காளே. எப்படியாட்டு இந்த பைய கட்டிடலான்னு பார்த்தேன். என்ன கணக்கணக்கு உள்ள என்னத்தை வச்சிருக்காளுகன்னு தெரியல.
அதுல ஒண்ணும் இல்லைங்க. அத்தை துணி, மாமா துணி, பிள்ளைகள் சொற்று, அப்புறம் திங்கிறதுக்கு கொஞ்சம் பண்டம், அப்புறம் கொஞ்சம் ரெண்டு மூணு தண்ணி பாட்டில் எல்லாம் உள்ள போட்டு வச்சிருக்கேன்.
என்னத்துக்குமா இத்தனை பொருளை சமந்துக்கிட்டு அலையுத? அங்க போனா எதுவும் கிடைக்காதா?
ஆ, தண்ணி பாட்டில் எல்லாம் ஒயாம துட்டு கொடுத்து வாங்கிட்டாலே முடியுமா? எப்பா, வேற இடத்துல போய் தண்ணி குடிச்சா எனக்கெல்லாம் சளி பிடிச்சிரும்பா. அதுக்கு தான் அம்மா தண்ணியை கொண்டு வராங்க. நீங்க தூக்கிட்டு வாங்க.
எல்லாம் செட்டு சேர்ந்துட்டீங்க என்ன? சரி வாங்க போவோம்.
லட்சுமி, கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டியாம்மா? ஆமாத்தே, கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன், லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஒரு ரூம்ல மட்டும்தான் லைட் எரியுது. நம்ம போகும்போது ஆஃப் பண்ணிட்டு போயிருவோம்.
எப்ப உங்களுக்கு தேவையான மாத்திரையெல்லாம் எடுத்து வச்சிங்களாப்பா?
அதெல்லாம் லட்சுமி எடுத்து வச்சுட்டாப்பா. நீ கையில வச்சிருக்கிற பையில தான் இருக்கு, பத்திரமா வச்சுக்கோன்னு.
அதுவும் இதில் தான் இருக்கா? சரி வச்சுக்கிடுதேன்.
ஏங்க, பஸ்ல ஏறணுன்னே தலைவர் பைய பூரா வாங்கி பின்னால பஸ்ல டிக்கி கடியில போட்டுருவாரு பாத்தீங்களா? அந்த பைய மட்டும் போட்டுறாதீங்க. அதுல மாத்திரை இருக்கு, தண்ணி பாட்டில் இருக்கு, சாப்பாடு இருக்கு, தேவையான ஐட்டம்லாம் இருக்கு பாத்தீங்களா? அதனால அதை கையிலே வச்சுக்கோங்கன்னு.
நீங்கள் மட்டும் உங்கள் கையில் இருக்கிற லக்கேஜுகளெல்லாம் உள்ளே போட்டு வந்துடுவீங்க. நான் மட்டும் கையிலே வச்சுக்கிட்டு அலையணுமோ?
முக்கியமான ஐட்டம் இருக்குல்ல, அப்புறம் அது யார் பாப்பா? நீங்க தான் பொறுப்பா பார்க்கணும்.
சரி சரி வாங்க, பார்த்து தொலைக்க நேரம் ஆகுது, கதவை பூட்டுங்க.
காளியாத்தா மாரியாத்தா, நாங்க எல்லாரும் நல்லபடியா டூருக்கு போயிட்டு நல்லபடியா வீட்டுக்கு திரும்பி வரணும். எல்லாரையும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வரணும் தாயே. என்ன ராதா, உள்ள யாரையுமே காணும், இன்னும் எவளுமே வரல போல.
அதான் செல்வி, அதுக்கு தான் உன்னைய சீக்கிரம் கூட்டு வந்தேன். பாத்தியா, நம்மளுக்கு நல்ல இடம் கிடைச்சிருக்கு. எந்த இடம் வேணுமோ பார்த்து நல்லா உட்கார்ந்துக்கிடலாம். தலைவர் நல்ல ஏசி பஸ்ஸா போட்டிருக்காரே, குளு குளுன்னு இருக்கே.
ஏல பிரபு, நீ எப்போ வந்த? ஆளுக்கு முதல்ல வந்து பஸ்ஸுக்குள்ள தனியா உட்காந்துக்கிட்டு இருக்க.
எங்க அம்மா எங்க பாட்டி எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்குன்னு வீட்டிலேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா பஸ்ஸில் இடம் பிடிக்க வேண்டாமா? நல்ல சன்னல் சீட்டு கிடைக்கணும்ல, அதுக்கு தான் சீக்கிரம் வந்து உட்காந்துட்டேன்.
ஏலே பயலுவலா, நல்லா உட்காந்துட்டீங்களா? எவளாவது வந்து சீட்டு கேப்பாளுக, பின்னால போய் உட்காருங்க, நாங்க இங்க உட்கார்ந்துக்கிட்டதோன்னு சொல்லுவாளுக. எந்திக்கவே கூடாது சரியா? பேசாம ஆணி அடிச்ச மாதிரி காலையில வரைக்கும் அதே இடத்துல தான் உட்கார்ந்துருக்கணும்.
ஆ சரிம்மா. ச்சே, சிம்ரன் கூட வரலான்னு பார்த்தா இந்த தலைவர் இப்படி கொண்டு வந்து இந்த பஸ்ஸில் போட்டுட்டாரே. இவரை எவன் ரெண்டு பஸ் பிடிக்க சொன்னான், ஒரு பஸ்ஸு காணாதா? தேவையில்லாம செலவழிச்சிட்டு கிடக்காரு. ஏப்பா தம்பி, பஸ் இன்னும் கிளம்பல இல்ல? என்ன அண்ணாச்சி, பார்த்தா தெரியலையா? பஸ் இங்க தானே நிக்கி. என்னப்பா சொல்லுத, இன்னும் நேரம் கிடக்கா? பஸ் கிளம்பி இருக்கும்னு நினைச்சு நாங்க சீக்கிரம் சீக்கிரமா ஓடி ஓடில வந்தோம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அண்ணாச்சி, எல்லாரும் வந்து சேரல இல்ல. நீங்க பஸ்ஸில் ஏறி உட்காருங்க, எல்லாரும் வந்த பிறகுதான் பஸ் எடுப்போம்.
ஏங்க சீக்கிரம் பஸ்ல ஏறி போய் ஜன்னல் சீட்டு புடிங்க.
ஆ சரி பாத்திமா, போய் பிடிக்கேன். போங்க போங்க, உள்ள ஏறி போய் உட்காருங்க. நீங்க தான் இந்த பஸ்ஸுக்கு மொத ஆளு.
என்ன ரேகாக்கா மஞ்சுலாம் எங்கே இருக்காங்க?
தெரியலம்மா, அவங்களாம் இன்னும் வரல.
அப்படியாண்ணே, வந்த உடனே மஞ்சுவை எங்கள் பஸ்ஸுக்கு அனுப்பி விடுதீங்களா?
வரட்டுமா, கேட்டு பார்ப்போம். அவங்க அம்மா அப்பா விட்டா தான் வர முடியும். அவங்க இந்த பஸ்ஸுக்கு வராங்களான்னு தெரியல இல்லை, வந்தோடனே கேட்டு சொல்லுதேன்.
பிள்ளைகளா வாங்க சீக்கிரம் உள்ள போய் உட்காருவோம். சொக்கவாய் தாத்தா இன்னும் சாப்பிடலையா? பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது, பிறகு நம்மள விட்டுட்டு போயிருவாங்க.
என்ன பாட்டு, ராத்திரி போல சோத்த போட்டு தட்டு நிறைய கொடுத்துருக்க, அதுவும் கோழிக்கறிய வச்சு நான் எப்படி சாப்பிட?
மத்தியானம் வச்ச குழம்பு தூரைய ஊத்திட்டு போக முடியும், அதான் உங்களுக்கு வச்சு கொடுத்தேன். சீக்கிரம் தின்னுட்டு வாங்க.
எனக்கு ராத்திரி சோறு இறங்காதுன்னு உனக்கு தெரியும்ல, எனக்கு வேற ஏதாட்டும் கொடுத்துருக்கலாம்ல.
சோற தூர போட முடியாது, நானும் சோறு தானே சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு வாங்க, நேரம் ஆகுது.
சரி இரு வாரேன், மெதுவாத்தான் திங்க முடியும்.
நீங்க மெதுவா ஆடி அசைஞ்சு தின்னுட்டு வர்றதுக்குள்ள பஸ் எடுத்து கொண்டுட்டு போயிருவாங்க. நம்மள விட்டுட்டு தான் போக போறாங்க.
அது கிடக்கட்டும், பஸ் எல்லாம் கிளம்பாது, நான் போன் அடிச்சு சொல்லிக்கிடுதேன். நீ காது மிஷின் எல்லாம் எடுத்து வச்சியா?
அதான் காதுல மாட்டிருக்கோம்ல, பார்த்தா தெரியலையா? காது மிஷின் எடுத்து வச்சுட்டேன், துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், மாத்திரை மருந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கிளம்ப வேண்டியதான் பாக்கி. சீக்கிரம் சோத்த தின்னுங்க.
ஆ சரி சரி, சோத்த திங்க. நீ வேணா தலைவருக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பேசிட்டு வந்துருதியா? சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லு.
ஒரு மணி நேரம் ஆகுமா? எதுக்கு ஒரு மணி நேரம் ஆக போகுது?
எனக்கு பல்லே இல்லை, நானே பொக்கவாயா கிடக்கேன். ஊருக்குள்ள இருக்கிறவளுக்கு எல்லாரும் பொக்கவாய் தாத்தான்னு கூப்பிடுதழுக. கெட்டின பொண்டாட்டி நீயும் என்னைய பொக்கவாய் தாத்தான்னு தான் கூப்பிடுத. பிறகு எனக்கு இப்படி கறி எலும்பா போட்டின்னா என்னால எப்படி திங்க முடியும்?
நாட்டுக்கோழி எலும்பாதானே இருக்கும், இருக்கிறத தின்னுங்களே.
எப்படி டீ திங்க? எலும்பு கடிக்க பல்லு இல்லைல்ல.
சும்மா சமைச்சு போட்டு வாங்க.
சரி பட்டு சாப்பிட்டு பார்க்க என்ன, குழம்பு ஊத்தி மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த எலும்பு பூரம் போட்டுருதேன், நாய்க்கு போட்டுரு.
சரி சரி, என்னமோ செய்யுங்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்க. நான் வாசல்ல போய் உட்கார்ந்திருக்கேன்.
அப்பனா சரி, நீ போய் உட்காரு, இந்த அஞ்சு நிமிஷத்துல வந்துருதேன்.
சரி சரி, போய் உட்கார்ந்திருக்கேன், வாங்க.
நீ இருந்தா நான் சாப்பிட்றத பார்த்துக்கிட்டே இருப்ப, எனக்கு சாப்பிடவும் முடியாது, வச்சுக்கிட்டே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கணும். நீ வெளியே போய் உட்கார்ந்தன்னா நான் நைஸா பின்னால கொண்டு போய் சோத்தையும் இந்த குழம்பையும் தூர போட்டு வந்துருவேன். சேச்சே, தூர போடக்கூடாது, நாய்க்கு போடுவோம், அதாட்டு சாப்பிடுவோம். நான் தான் என்ன கையே வைக்கல, நாய்க்கு பிசைஞ்சு போட்டுட்டு சாப்பிட்டுட்டேன்னு பட்டமாட்ட சொல்லிட வேண்டியதுதான். இப்படி எலும்பையும் குழம்பையும் கொண்டு வந்து கொடுத்தான்னா ராத்திரி நேரத்துல மனுஷன் எப்படி திங்க முடியும்? ஒரு பல்லு இருந்தாலாட்டும் பரவாயில்ல, பல்லும் கிடையாது ஒன்றும் கிடையாது. கறியை கொண்டு வந்து கொடுத்துட்டு சவைச்சு போடுங்க. எந்த வாயை வச்சு சவைக்க? பல்லு இருந்தா தானே சவைக்க முடியும். ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா. நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா.
சோறை சாப்பிடாம கையில தூக்கி வச்சுக்கிட்டு என்ன ஆட்ட வேண்டி கிடக்கு?
ஒன்னும் இல்லை பட்டம்மா, ஆடிக்கிட்டே சாப்பிட்டா சீக்கிரம் சாப்பிட்டுடலாம்ல, அதுக்கு தான் எந்திரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கேன்.
சாப்பிடுங்க, நான் இங்கே தான் நிப்பேன்.